அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், பின் இரவு ஐந்து மணி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு உத்திர நட்சத்திரம். பட்சம் வளர்பிறை. அஷ்டமி திதி பின் இரவு ரெண்டு மணி பதிமூணு நிமிடம் வரை, பிறகு நவமி திதி. சித்தியோகம் கீழ்நோக்கு நாள். இன்று அஷ்டமி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராசி பொது பலன். மேசராசி அன்பர்களே, இன்றைய மேசராசி பொது பலன். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிக்கனமான செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உறவினர்களின் வருகை உண்டாகும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய ரிஷபராசி பொது பலன். கூட்டாளிகள் வழியில் ஆதரவு ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உங்களின் கருத்துகளுக்கு மதிப்பு கிடைக்கும். புது விதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை குறையும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய மிதுன ராசி பொது பலன். அக்கம் பக்கம் இருப்பவரிடம் அனுசரித்து செல்லவும். உறவுகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் அமைதி உண்டாகும். தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். உத்தியோகப் பணிகளில் ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய கடகராசி பொது பலன். உத்தியோகப் பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிறுதூர பயணங்களால் மாற்றங்கள் உண்டாகும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் மேம்படும். புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய சிம்ம ராசி பொது பலன். உறவுகளை பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். உற்பத்தி துறைகளில் பொறுமை வேண்டும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிக்கனமான செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பயணங்களில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். கூட்டாளிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய கன்னிராசி பொது பலன். கடன் பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். சகோதரர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆராய்ச்சி பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய துலாம் ராசி பொது பலன். வியாபாரப் பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உறவுகள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். விவாதங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி பொது பலன்.
சில நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். முத்திரை பணிகளில் சற்று விவேகம் வேண்டும். அரசு தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். மற்றவர்களின் தேவையை நிறைவேற்றி வைப்பீர்கள். வேளாண் பணிகளில் ஆலோசனைகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தனுசு ராசி பொது பலன். எதிர்மறையான சிந்தனைகள் மனதில் மேம்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய மகர ராசி பொது பலன். நினைத்த காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வேலையாட்களின் விஷயத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளால் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய கும்பராசி பொது பலன். சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மனதளவில் தெளிவு ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீனராசி அன்பர்களே, இன்றைய மீனராசி பொது பலன். மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். உறவுகளின் இடத்தில் பொறுமை வேண்டும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வேலை செய்யும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகள் கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அனைத்து ராசி அன்பர்களும் வாழ்க வளமுடன்.